Hi viewers, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். டுடே my சேனலில் சேலத்துக்கும் நாமக்கல்லுக்கும் சென்டரில் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய கல்வி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய ராசிபுரம், அந்த ராசிபுரம் சென்டரில் ஆண்டலூர் கேட், ஆண்டலூர் கேட்லேருந்து தமிழ்நாட்டுக்கு எங்கேனாலும் நம்ம வந்து பேருந்தில் பயணம் பண்ணிக்க முடியும். அந்தளவுக்கு அந்த இடத்துல வந்து பெரிய ஜங்ஷன் அது. நம்ம ஆண்டலூர் கேட்லேருந்து கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் ட்ராவலிங் டைமில் ஒரு எக்ஸலண்டான லொக்கேஷனில் ஒரு ப்ரீமியமான ஒரு அழகிய ஒரு அற்புதமான ஒரு வீட்டுமனை பிரிவு. இந்த சைட் பார்த்தீங்க அப்படின்னா இது சைட்டா அல்லது வந்து பார்க்கா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு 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 மேஜிக்கான விஷயங்கள் இதில் நிறையா பண்ணியிருக்குங்க. ஆக்சுவலாக இந்த லேஅவுட் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய ட்ரீம் கனவுன்னு சொல்லலாம். இது ஆக்சுவலாக வந்து ஏழை எளிய நடுத்தர மக்கள் ஒரு இடம் ஒரு சொத்து சொந்தமாக நம்ம வாங்க முடியுமா, இவ்வளோ வசதி இருக்க மாதிரி ஒரு இடத்துல சொத்து வாங்கினா ரொம்ப நமக்கு பெருமையாக இருக்குமே, வாங்கி நல்லா வீடு கட்டி நல்லா வந்து சந்தோஷமாக அந்த இந்த ஃப்ளாட்டில் நம்ம வீடு கட்டி சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கனவு. கண்டிப்பாக இந்த சைட்டை வந்து நேரில் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நினைவாகுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நைட்டில் எடுத்த வீடியோ. ஆக்சுவலாக வந்து டே டேவில் எடுத்த வீடியோ வந்து அதுவும் நான் தனியாக போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதுவும் நீங்கள் பாருங்கள். ஆக்சுவலாக இதில் சூப்பர் லொக்கேஷனில் நல்லா பண்ணியிருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா பத்தரை ஏக்கர் லேஅவுட்டுங்க. அதாவது அவுட்ரு ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் பண்ணி என்ட்ரன்ஸில் மெயின் என்ட்ரன்ஸில் கேட்டு வித் ஆர்ச் இதுதான் போடுவாங்க எல்லா லேஅவுட்லேயும். ஆனால் இந்த லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் சைடில், அதாவது உள்ளே நுழையும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ரைட் இந்த ஸ்ட்ரீட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபுல்லாகவே பக்காவாக காம்பவுண்ட் வால் பண்ணி அதுக்கு தனியாக ஆர்ச் கேட்லாம் வச்சு டெவலப் பண்ணி இந்த சைட்டே வேறு மாதிரி டெவலப் பண்ணியிருக்குங்க. பார்க்குற வியூவர்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாதீங்க. இது ஒரு சூப்பரான லொக்கேஷனுங்க, அற்புதமான ஒரு லேஅவுட்டு. இதில் மிகவும் குறைந்த விலைகளில் தான் நம்ம ஃப்ளாட் சேல்ஸ் பண்ணுறோம். கீழே என் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.